ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதாவது லைஃப்பில் நம்ம மற்றவங்களுக்கு என்ன செய்கிறோமோ அதுதான் நமக்கு திரும்ப கிடைக்கும். அது சந்தோஷமானதுனாலும் சரி, துக்கமாக இருந்தாலும் சரி, ஓகேவா? நேற்று வந்து நம்ம கிளாஸில் ஒரு இன்சிடென்ட் நடந்துச்சு. என்னென்னா, நம்ம ஸ்டூடெண்ட் பிரதக்ஷனா வீட்டுக்கிட்ட வந்து பணியாரம் நல்லா போடுறாங்க அப்படின்னு நான் ஆல்ரெடி சொல்லியிருக்கேன். நான் நல்லா பால் சைஸுக்கு இனிப்பாக சூப்பராக இருக்கும். ஒரு பாட்டி போடுறாங்க அப்படின்னு சொல்லியிருக்கேன். ரெண்டு தடவை நானும் வாங்கி நாங்கள் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு கொடுத்துட்டு நானும் சாப்பிட்ருக்கேன் இல்லையா? அதே மாதிரி நேற்று வந்து பிரதக்ஷனா என்ன சொன்னாங்க, மேம் பணியார பாட்டி வந்து பேரே வச்சுட்டாங்க பணியார பாட்டின்னு. பணியார பாட்டி வந்து உங்களுக்கு ஒன்று சேர்த்து கொடுத்துருக்காங்க மேம், நான் எனக்கு தான் வாங்க போனேன், ஏன் உங்களுக்கும் சேர்த்து ஒன்று கொடுத்துருக்காங்க மேம் அப்படின்னு சொல்லி பாக்ஸை ஓப்பன் பண்ணி காட்டினாங்க. எதுக்குப்பா எனக்கு கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லி கேட்டேன். அதுக்கு அவங்க என்ன சொன்னாங்க அப்படின்னா, இல்லை மேம், பாட்டிக்கிட்டே நான் எங்கள் மேம் உங்கள் பணியாரம் நல்லா இருக்குன்னு சொல்லி சொன்னாங்க, நல்லா செய்கிறீங்க, சூப்பராக இருக்குன்னு சொன்னாங்க, டேஸ்ட்டாக இருக்குன்னு சொன்னாங்க அப்படின்னு சொல்லி நான் சொன்னேன் அப்படின்னு சொன்னேன். சொன்னதுக்கு அந்த பாட்டி வந்துட்டு ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. சந் அந்த சந்தோஷத்தில் உங்களுக்கு சரி உங்கள் மேம்க்கு இது ஒன்று கூட கொண்டு போய் அப்படின்னு சொல்லி உங்களுக்கு சேர்த்து கொடுத்து விட்டாங்க மேம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. அதாவது நம்ம மற்றவங்கள பாராட்டுதல் மூலமாக கிடச்ச அவங்களுக்கு சந்தோஷம், நமக்கு வந்து அந்த பாராட்டுதல் மட்டும் இல்லாமல் பணியாரத்தோடு சேர்த்தே கிடச்சிச்சு அந்த சந்தோஷம் இல்லையா? நானும் கொஞ்சோண்டு எடுத்துகிட்டு சரி நீ சாப்பிட்டுக்கப்பா போதும் அப்படின்னு சொல்லி கொடுத்துட்டேன். ஆக நம்ம சந்தோஷத்தை கொடுத்தோம்னா நமக்கும் அந்த சந்தோஷம் திருப்பி கிடைக்கும். அதே நேரத்தில் நம்ம மற்றவங்களுக்கு கஷ்டப்படுத்தினோம்னா அந்த கஷ்டம் நமக்கு திரும்ப கிடைக்கும். அது இதுக்கு ஒரு குட்டி கதை சொல்லலாம்னு விரும்புகிறேன். என்ன அப்படின்னா, ஒரு அம்மா அப்பா, அவங்களுக்கு ஒரு பையன் ஒரு பொண்ணு, ரெண்டு பேரையுமே நல்லா ரொம்ப ரொம்ப ஆடம்பரமாக நல்ல சந்தோஷமாக கவலையே தெரியாமல் வளர்க்குறாங்க. தேவையானதெல்லாம் வாங்கி கொடுத்து செஞ்சு பொண்ணுக்கு கல்யாணம் ஸ்டேஜ் வந்துச்சு, கல்யாணம் பண்ணுறாங்க. கல்யாணத்துக்கும் வேண்டியதெல்லாம் பண்ணி செஞ்சு வீட்டோடையே வச்சுக்கிறாங்க. அந்த பொண்ணுக்கு தேவையான வசதி எல்லாம் ஏற்படுத்தி கொடுத்து மாப்பிள்ளை வீட்டில் அவங்களும் இருந்துக்கிட்டு ரொம்ப அவங்க பண்ணுறதெல்லாம் பொறுமையாகவே இருக்காங்க. அடுத்து பையனுக்கு கல்யாணம் ஆகுது. பையனுக்கு கல்யாணம் ஆனோடனேயே அவங்க வீட்டில் பொண்ணு கொடுத்தவங்க என்ன செஞ்சுட்டாங்க, பொண்ணு அவங்க வீட்டிலேயே வச்சுக்கிட்டாங்க. இவங்க என்னென்ன செஞ்சாங்களோ அதெல்லாம் திருப்பி மருமக செய்ய ஆரம்பிச்சிருச்சு. ஆக அப்போ அப்போ அவங்க அவங்க பண்ணதெல்லாம் ஒவ்வொன்றா இவங்க நினைக்க ஆரம்பித்தாங்க, ஓ நம்ம பண்ணது எல்லாமே நமக்கு திரும்ப கிடைக்கிதே, நம்ம மகளுக்கு மகளுடைய சந்தோஷத்துக்காக நம்ம பண்ணோம், அதே மாதிரி அவங்க மக சந்தோஷத்துக்காக அவங்க பண்ணுறது மூலமாக நம்மளை காயப்படுத்துகிறாங்களே அப்படின்னு சொல்லி ஒரு முடிவுக்கு வந்தாங்க. ஆக அவங்க செஞ்ச கஷ்டம் அவங்களுக்கே திரும்ப கிடச்சிருச்சு. இதுலேருந்து என்ன தெரியுது, நம்ம லைஃப்பில் முடிஞ்ச அளவுக்கு மற்றவங்களுக்கு சந்தோஷம் தர முடியாட்டியும் கஷ்டத்தை கொடுக்காம இருக்கணும், காயப்படுத்தாமல் இருக்கணும். ஓகே, முடிஞ்ச வரைக்கும் நம்ம நல்லதே செய்வோம், நல்லதையே திரும்ப பெறுவோம். நன்றி.